என் கால்களை நம்பிதான் என் பயணம். அடுத்தவர் கால்களை நம்பி என் பயணத்தை தொடர முடியாது. அடுத்தவன் தோள் மேலே ஏறி நின்று நான் உயரமானவன் என்று காட்டுவதை விட தனித்து நின்று உண்மையான உயரத்தை காட்டுவதே மேன்மையானதுங்கிற கோட்பாட்டை படித்தவன் நான். அதனால அது சரியா வராது. 20 நாடுகள் சுத்தி வளைச்சு தன்னை சூழ்ந்து நிற்கும் போதும் தனித்து நின்று சண்டை போட்ட வீரமறவன் பிரபாகரனின் பிள்ளைகள், இங்க இருக்கிற பிள்ளைகள். தனிச்சு நிற்பேன், என் மக்களை நம்பி நிற்கிறேன், என் மக்களை நேசித்து நிற்கிறேன். 8 கோடி மக்களை நம்பி 8 கோடி மக்களோடு சேர்ந்து நிற்கிற ஒரு அரசியல் கட்சி நாம் தமிழர் கட்சி. மக்களை அவர்கள் நம்பல, கட்சி கட்சி தலைவர்களை நம்புறாங்க. நான் என் மக்களை நம்புறேன், நிற்கிறேன், தனிச்சு நிற்கிறேன், தனித்துவத்தோடு நிற்கிறேன். அதுல போய் கூட்டணி வச்சு அற்ப பதங்க பாருங்க, தற்காலிக தோல்விக்காக நிரந்தர வெற்றியை இழக்க தயாரா நான் இல்லை. நேரு பிரதமரானதுக்கு முன்னாடி என்றாவது ஒரு நாள் தோற்கப் போகிற ஒரு கோட்பாட்டை ஏற்று அதன் வெற்றிக்காக இன்று நான் பாடுபடுவதை விட என்றாவது ஒரு நாள் வெல்லப்போகிற ஒரு கோட்பாட்டை ஏற்று தத்துவத்தை ஏற்று அதற்காக போராடி தோற்பதையே மேன்மையாக கருதுகிறேன். அது எனக்காக சொன்னதுதான், அப்படிதான் நான் எடுத்திருக்கேன்.
திமுகவோட தேர்தல் வாக்குறுதியில அரசு ஊழியர்கள் வந்து ஏமாற்றப்பட்டாங்க.
அதனால இல்லை ஒரு சொல்லிக்கிறேன், கூட்டணி என்பது எனக்கு சரிப்பட்டு வராது. நான் இங்கே பாருங்க ஒரு பெரிய கனவு கொண்டிருக்கேன். அதை நாங்கள் வந்து செய்யும்போது இப்படி பாருங்க, தனித்திறன் கல்விக்கு முன்னுரிமை. அது என்ன தனித்திறமைன்னு பேசிட்டு இருப்பாங்க. ஒரு நேர்மையான ஆட்சிக்கு வரும்போது ஒரு அப்பா நல்லா இருந்தா தன் பிள்ளைகளையும் நல்லவனா வளர்க்கணும்னு நினைப்பான். ஒரு அப்பன் கேடு கட்டவனா இருந்தா அதை பத்தி கவலைப்பட மாட்டான். ஒரு நேர்மையான தலைவன் வந்து ஆட்சி ஆளும்போது தன் மக்கள் சரியா இருக்கணும்னு நினைப்பான். ஒரு நேர்மையற்றவன் வரும்போது தன் மக்களையும் நேர்மையற்றவர்களை ஆக்க வேண்டிய தேவை இந்த தலைவர்களுக்கு இருக்கு. இருக்கிறதுனால நீங்க என்னை கேள்வி கேட்கிற எந்த தகுதியும் இல்லாம உங்களை ஆக்க வேண்டியது இருக்கு. அதனால நான் அடிக்கிற கொள்ளையில, நான் வாங்குற லஞ்சத்துல உங்களுக்கு பங்கு தரேன். அதுதான் ஓட்டுக்கு நோட்டு. விளங்குதுன்னு நினைக்கிறேன். அப்ப ஒரு நேர்மையற்றவன் என்ன பண்றான், நாட்டு மக்களையே நேர்மையற்றவன் ஆகிறான். இதாங்க இருக்கிற பேராபத்து. ஒரு தலைவன் என்பவன் தான் தான் இந்த விடுதலையை பெறுவேன்னு இருக்கக்கூடாது, நான் தான் இதை செய்வேன் இருக்கக்கூடாது. எனக்கு பின்னாடி வர்ற தலைமுறை இதை செய்யுங்கிற நம்பிக்கை கொண்டவனா இருக்கணும். அப்படிதான் எங்க முன்னவர்கள் இருந்தாங்க. அதனால எங்க காலத்தில் வென்றால் மகிழ்ச்சி, இல்லைன்னா இன்னொரு தலைமுறைக்கு கையளிக்கிறோம், அவ்வளவுதான். இது ஒரு தொடர் ஓட்டம், ரிலே ரேஸு. அவன் ஓடி வர்றான், ஒரு சுடரை என் கையில கொடுக்குறான், நான் இப்போ ஓடுறேன். முன்னவர்கள் சுடர் எடுத்து தோள்களில் கால்களில் வலு இருக்கிற வரைக்கும் ஓடுறேன். இல்லைன்னு இன்னொரு தலைமுறைக்கு கடத்திட்டு சாகுறேன், அவன் ஓடுவான், அவ்வளவுதானே. இதுல போய் அவரோட நில்லு இவளோட நில்லுன்னா சரி யாரோட போய் நிற்கிறது? சரி ஐயா எடப்பாடி கிட்ட போயிட்டேன். போய் எடப்பாடி ஐயா ரொம்ப நல்லவர், ஊழலற்ற ஆட்சி தந்தார், இவரோட நின்று இவருக்கு வாக்கு செலுத்துங்கன்னு ஓட்டு கேட்டு திருப்பி அவர் சரியில்லைன்னு நம்பி சொல்லுவேன். நான் என் மக்களுக்கு முன்னாடி இல்லை பிஜேபியோட போயிட்டோம் என்ன சொல்லுவோம், இல்லை காங்கிரஸோட போயிட்டோம், எந்த கட்சியோட போகலாம்?
காங்கிரஸோட போயிட்டா எனக்கு காவிரி நதி நீர் வந்துருமா? இல்ல பிஜியோட போயிட்டா கச்சத்தீவை மீட்டுருமா? இல்ல காவிரி நதி நீரை தந்துருமா? அது கோயிலை விட்டே வெளியில வராது. என் குடிசைக்கு வருமா? வருமா சொல்லுங்க. அது சாமியை பத்தி பேசும், நான் வாழ்ற பூமியை பத்தி பேசணும். என் மலையை வெட்டி மணலை என் தாயின் மாற அறுத்து விற்கிறானே, என் பூமி தாயின் மாற நான் துடிக்கிறேனே, இவ யாராவது துடிப்பாங்களா? அப்புறம் சரி, தாமிரபரணி ஆறு நஞ்சாயிருச்சு. நஞ்சாக்குனது யாரு? யாருடைய ஆட்சியில? இயற்கையின் அரும்பெரும் கொடையை, பூமி தாயின் ரத்த நாளங்களை நீங்க நஞ்சாக்கிட்டீங்களே. 81 விழுக்காடு விஷமாயிருச்சு. இப்ப என்ன இருக்கு எங்களுக்கு? இப்படியே என் பிள்ளைகளை விட்டு போட்டுமா? இப்படியே விட்டு போட்டுமா? அந்த நஞ்சு உலகத்துல கந்தக துகளை சுவாசிக்கிறோம். இது இப்ப ஒரு போத்தல்ல தண்ணி இருக்கு, அது குடிக்கிற திறன்ல இருக்குன்னு யார் எனக்கு உறுதி தருவா? யார் தருவா? மருத்துவ சான்று இருக்கா? இல்ல ISI முத்திரை இருக்கா? அதுல இருக்குதா? ISI முத்திரை இருக்குதா? அரசு கையெழுத்து இருக்குதா? யார் அந்த முதலாளி? தண்ணீரில் மனித ஆற்றலுக்கு, மனித உடலுக்கு ஒரு ஆற்றல் தேவைப்படுது. அதுதான் மினரல்னு ஆங்கிலத்துல பேரு. அதுல கண்ணுக்கு தெரியாத பல கோடி நுண்ணுயிர்கள் இருக்கு, பாக்டீரியாக்கள், பூஞ்சைகள், காளான்கள். அதுதான் மனித உடலுக்கு ஆற்றலை தருது. நல்லா கவனிங்கய்யா. அதை இவன் சுத்திகரிக்கிற பேர்ல கொல்றான். எந்த மினரலை கொன்றானோ கொன்னுட்டு அதுக்கு பேர் வைக்கிறான் மினரல் வாட்டர்னு. இப்ப அது தாக நிற்கும், ஆனால் தண்ணீரால் என் உடலுக்கு வரக்கூடிய திறன் கிடைக்குமானா இல்லை. இதை யாராவது மறுக்கிறாங்களா? மருத்துவர் யாராவது மறுக்கிறாங்களா? இல்ல யாராவது ஆய்வறிஞர்கள் யாராவது சொல்றாங்களா? எல்லா இடங்களும் சிக்கல். அப்ப இது இப்ப நீங்க ஒண்ணு பாருங்க, இப்படி பாருங்க. அணு உலை இந்த மண்ணுல வந்து கொண்டு வந்து வச்சது யாரு? இந்திய கட்சிகள். அனுமதிச்சது யாரு? திராவிட கட்சிகள். ஸ்டெர்லைட்டை கொண்டு வந்து வச்சது யாரு? இந்திய கட்சிகள். அனுமதிச்சது யாரு? இந்த முதலாளி அணி அகர்வால் எங்க இருக்கான்? லண்டன்ல இருக்கான். ஆனா அவன் அங்க இருந்துகிட்டு இந்த ஸ்டெர்லைட் எங்களுக்கு பாதுகாப்பும்பா. உங்களுக்கு வித்த நாடு ரஷ்யா, அதனுடைய செர்னோபில்ல இந்த அணுவுல வெடிச்சது. அதுக்கு எவன்டையும் பதில் இல்லை. 1,00,000 ஆண்டுகளுக்கு பக்கத்தில் வராதீங்கன்னு பெரிய இரும்பு வேலியை போட்டு மூடிட்டான். அதுக்கப்புறம் போய் கையெழுத்து போட்டு கொண்டாந்து இந்த அணுவுலையே என் தலையில கட்டிட்டு போயிட்டியே, மின்சாரம் உங்க எல்லாருக்கும், அழிவும் சாவும் எனக்கா? அப்ப எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு என்னை போய் கூட்டணி வை கூட்டணி வைனா நான் ஒருத்தன் இருக்கிறதா உங்களுக்கு உறுத்துதுன்னா நான் போறேன்.